Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? தமிழ் மாதம் வந்து பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் அன்று என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு தை மாதத்துடைய தைப்பூச நட்சத்திரமானது சேர்ந்து வருது. அதாவது முருகனுக்கு உகந்த தைப்பூசமானது வருது. அதே நாளில் தை பௌர்ணமியும் வருது. தை பௌர்ணமி, பூச நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய அந்த தைப்பூச நாள் மிக சிறப்பான நாளாக கருதப்படுது. ஒவ்வொரு தமிழ் மாதம் வரும்போது அந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ஒவ்வொன்றும் சிறப்பாக அமையும். அந்த மாதிரி தை மாதத்திற்குன்னு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் தான். அதாவது முருகனுக்கு உகந்த இந்த தைப்பூசம் தான். தைப்பூசம் அன்னைக்கு எதெல்லாம் முருகனுக்கு நாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அந்த சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வேல் இருந்தாலே நமக்கு வினையெல்லாம் தீரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகனுக்கு உகந்த இந்த தைப்பூச நாளுடைய சிறப்புகளையும் தைப்பூச நாளில் என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தைப்பூசம்னா என்ன, தைப்பூசத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. முருகன் என்று சொன்னாலே அழகு என்று பொருள். அவருக்கு உகந்த தினங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். தைப்பூசம் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாமல் இந்த நாளை வந்து விட்டுடுறோம். ஆனால் தைப்பூசம் அப்படிங்கிறது நாம் விடக்கூடாது. தைப்பூசம் அன்று ஏன் முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் செய்யப்படுது அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த நாளில் தைப்பூச விரதத்தை எளிமையான முறையில் கடைபிடிக்கணும். அதுவும் வீட்டிலையே கடைபிடிக்கணும். அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தை மாதம் பிறந்து விட்டாலே வரிசையாக தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்களும் வந்து பக்தி பரவசத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். அந்த வரிசையில் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு தைப்பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேர்ந்து வருது. அதாவது இந்த நாள் அன்னைக்கு பூச நட்சத்திரம் தை மாதத்தில் வருது. இது முருகனுக்கு விசேஷ வழிபாடுகள் செய்யப்படுவதற்கான நாள் என்று சொல்லலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படக்கூடிய இந்த தைப்பூசமானது அனைத்து முருகன் கோவில்கள்லையும் கோலாகலமாக கொண்டாடப்படும். சின்ன கோவில்ல இருந்து பெரிய கோவில் வரைக்கும் முருகன் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே கோலாகலமாக இந்த விழாவானது கொண்டாடப்படும். இந்நிலையில் நம்மளோட வீட்டில் இந்த நாளன்னைக்கு முருகனை நினைத்து தைப்பூச விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருப்பதால் காலையில் எந்திரிச்சதுலேருந்து மாலை வரைக்கும் முருகனை நினைத்து உபவேசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடுகள் செய்தால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். அதனால் இந்த நாள் முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை உங்களுடைய உடல்நிலை ஒத்துக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். ஸோ விரதம் இருக்க முடியும் அப்படின்னா விரதம் இருங்க. இல்லை விரதம் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க விரதம் இருக்காமல் நான் சொல்லக்கூடிய மற்ற வழிபாடுகள் நீங்கள் செய்யுங்க. இந்த நாளன்னைக்கு குரு பகவானையும் சிவபெருமானையும் வணங்குறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் குரு பகவான், சிவபெருமான், முருகப்பெருமான் இவங்க மூணு பேர்த்தையுமே வழிபாடு செய்யலாம் என்பது விசேஷமான ஒரு விஷயமாக நூல்கள்லேயே குறிப்பிடப்படுது. மேலும் இறைவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒளிவலுவில் இருக்கிறார் என்பதை உணர்த்தியது இந்த நாள் தான். அதனால் மக்களுடைய பசி தீர்க்க நிறைய ஆன்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்திருக்கு. அதாவது இதை நான் விளக்கமாக சொல்லணும்னா, இறைவன் ஒளிவடிவில் இருக்கிறார் என்பதை உணர்த்தியது மற்றும் மக்களுடைய பசி தீர்க்க என்றும் அவர் பெயரில் அன்னதானம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜீவ ஜோதியில் இரண்டரை கலந்த வள்ளலார் பெருமானையும் தைப்பூசத்தில் வணங்குபவர்களுக்கு அவர் பெயரை சொல்லி உங்களால் முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்வதும் நோயற்ற வறுமை இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு தரும் என்று குறிப்பிடப்படுது. அதாவது இந்த ஒரு தைப்பூச நாளில் இந்த ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்லப்படுது. அதனால் இந்த தைப்பூச நாளில் உங்களோட விருப்பம் போல் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம், சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குரு பகவானை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஜோதி வடிவில் இருக்கக்கூடிய வள்ளலார் பெருமானையும் இந்த தைப்பூச நாளில் வழிபாடு செய்கிறது. அப்படி வழிபாடு செய்ய முடியாட்டி அவரை பேர் சொல்லி அன்னதானம் செய்கிறது. இதெல்லாம் நாம் எது செய்தாலும் நோயற்ற வறுமை இல்லாத ஆரோக்கியமான வாழ்வை வந்து கண்டிப்பாக நம்ம வாழலாம் என்பது குறிப்பிடப்பட்ட ஒரு உண்மை. நீங்கள் கேட்கலாம், ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரம் வருது, தை மாதத்தில் மட்டும் இந்த பூசம் விசேஷமாக கொண்டாடப்படுவதற்கு காரணம் என்னென்னு. அந்த காரணத்தை வந்து இப்போ விளக்கமாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சிவபார்வதியின் மகனாக பிறந்த முருகன் வைகாசி விசாகத்தன்று தோன்றியதால் அந்த நாளை வைகாசி விசாகம் என்று சிறப்பாக கொண்டாடப்படுது. அதே போல் ஆறுமுகனாக பிறந்த முருகன் ஆறு ரூபங்களையும் ஒரே ரூபமாக்கிய கார்த்திகை திருநாள் கார்த்திகை தீபம் என்று விசேஷமாக கொண்டாடப்படுது. அதே போல் அன்னையிடம் வேல் வாங்கி வேல்முருகனாக நின்றது இந்த தைப்பூசம்தான். அதனால தான் இந்த தைப்பூசம் வெகு விமர்சையாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருது. ஐப்பசியில் சஷ்டியில் அந்த வேலை கொண்டு அசுரர்களை வந்து முருகப்பெருமானு அளிப்பார். இதனால் வேல் வழிபாடு செய்வது நம்ம துன்பங்கள் எல்லாம் நீங்கி எதிர்மறையான ஆற்றல்கள் ஒளிந்து நல்வாழ்வு கிடைக்க செய்யும் என்று இந்த நாளில் நம்பப்படுது.
வள்ளியை திருமணம் புரிந்தது பங்குனி உத்திரம். ஸோ அந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாளாக சொல்லப்படும். மேலும் பார்வதி தேவியிடம் முருகன் வேல் வாங்கிய இந்த தைப்பூசங்கிறதுனால தான் இந்த பூசம் நட்சத்திரம் மற்ற மாதத்தில் வருவதை காட்டிலும் தை மாதத்தில் வருவது விசேஷமாக சொல்லப்படுது. இந்த நாளில் கோவில்களுக்கு சென்று காவடி எடுக்கிறது, பால் குடம் தூக்குறது, தீ மிதிக்கிறது, வேல் வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி பக்தர்களுடைய அலைமோதல் அதிகமாக அறுபடை வீடுகளில் இருக்கும். முருகன் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். இவ்வருடம் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில், அதாவது இந்த வருடம் நீங்கள் இப்படியும் நீங்கள் கோவிலில் போய் உங்கள் நேர்த்திக்கடனை செய்யலாம், இல்லை வீட்லேயே கூட எளிமையாக விரதத்தை கடைபிடிக்கலாம். ஸோ எளிமையாக விரதத்தை வீட்டில் கடைபிடிக்கணும், கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க எளிமையாக வீட்டில் அன்றைய ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து ஃபஸ்ட்டு நீராடிருங்க. அதுக்கப்புறம் உடல் முழுக்க திருநீர் பூசிக்கொள்ளுங்க. அதாவது நெற்றி பட்டையில் இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடங்களில் திருநீர் வந்து பூசிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜாரை மற்றும் வீட்டை வந்து முந்தைய நாளிலே சுத்தம் செய்து கொள்ளுங்க. இப்போ நான் சொன்னதை எல்லாமே குளிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே சுத்தம் செய்து கொள்ளுங்க. ஆல்ரெடி பொங்கலுக்கு சுத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா பூஜாரையில் இருக்கக்கூடிய பழைய பூவை மட்டும் எடுத்துட்டு போட்டுட்டு புதுசாக பூவெல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்க. அந்த நாள் காலையில் குளிச்சுட்டு சுத்தமான ஆடை உடுத்தி பூஜரையில் எல்லா படங்களையுமே அலங்காரம் திரும்ப செய்து கொள்ளுங்க. ஸ்பெஷலாக முருகனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வைத்து கொள்ளுங்க. வேல் என்பது முருகனுடைய அம்சமாக பாவிக்கப்படுவதால் வேல் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் வேல் வழிபாடு அன்றைய நாள் நீங்கள் செய்யணும். வீட்டில் பஞ்சலோக வேல் வைத்திருப்பது வீட்டிற்கு காவல் தெய்வமாக அமையும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்க. இல்லாதவங்க முருகனுடைய பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு செல்லும் பொழுது இதனை வாங்கி வைத்து கொள்ளுங்க. இல்லை இந்த டைமே வாங்கி தைப்பூசத்தில் வைத்தாலும் சரி. வேல் வைத்திருப்பவர்கள் அதனை கங்கை நீர் இருந்தால் கங்கை நீரால் முதல்ல அன்றைய நாள் அபிஷேகம் செய்து கொள்ளணும். அப்படி இல்லைன்னா சாதாரண தண்ணீரால் அபிஷேகம் செய்து கொள்ளணும். பின்னர் காய்ச்சப்பட்ட சுத்தமான பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்யணும். அதுக்கப்புறம் பன்னீர் கொண்டு சுத்தம் செய்துவிட்டு செம்பு, பித்தளை அல்லது வெள்ளி கிண்ணத்தில் ஏதாவது ஒன்றில் பச்சரிசியை நிரப்பி அதில் மலர்களால் அலங்காரம் செய்து அதன் நடுவே ரெடி பண்ண அபிஷேகம் பண்ண இந்த வேலை சொருகி வைக்கணும். வேலிற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து இரண்டு புறமும் நாம் பூவால் அலங்காரம் செய்து கொள்ளணும். அதாவது முருகனுடைய வேலில் இரண்டு புறம் இருக்குள்ள ரெண்டிலுமே அலங்காரம் செய்து கொள்ளணும். முருகனுக்கு பிடித்த நைவேத்தியங்களை வந்து செய்து அதை வேலுக்கு முன்னாடி படைத்து தீப தூப ஆராதனை காண்பிக்கணும். அப்படி காண்பிக்கும் போது ஓம் சரவணபவை என்று உச்சரிக்கணும். முருகனுடைய பக்தி பாடல்கள் தெரிந்ததுன்னா அதை பாடி பூஜை செய்யலாம். இல்லை நீங்கள் பாடாமல் கூட ஒளிபரப்பு செய்து கேட்டு கூட பூஜை செய்யலாம். நாள் முழுவதும் உபதேசம் இருக்கணும். இருக்க முடியாதவங்க பால் மற்றும் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. உபதேசம் இருப்பவங்க மாலையில் திரும்ப அந்த வேலுக்கு பூஜையை வந்து காண்பித்து முடித்துவிட்டு முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை முடித்து கொள்ளுங்க. தைப்பூச விரதம் இருப்பவர்களுக்கு கேட்ட வரையெல்லாம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் இந்த வழிபாடை வந்து செய்ய மறக்காதீங்க.
ஆரோக்கியமான திடகாத்திரமான உடல் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும். தைப்பூச திருநாள் அன்று நல்ல காரியங்கள் எதுவானாலும் நீங்கள் துவங்குனீங்கன்னா சிறந்த பலனை கொடுக்கும் என்பதை மனதில் நிறுத்தி கொள்ளுங்க. இந்த தைப்பூசத்தை மொத்தத்தில் மிஸ் பண்ணிடாதீங்க. தைப்பூசத்தில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த தைப்பூச வழிபாடு செய்து பயனடைங்க. இந்த தைப்பூச வழிபாடு நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இந்த வழிபாடு செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்க்கட்டும், அவங்களும் தைப்பூச வழிபாடு செய்து முருகனுடைய அருளை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே நம்ம சேனலை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறு ஒரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.